ரயிலை பார்க்கணும் என ரொம்ப நாளாய் சொல்லிக் கொண்டிருந்தாள் குழந்தை. அடுத்த வாரம் சென்னைக்கு ரயிலில் போவதாய் ஒரு நாள் சொன்னான் அப்பா. இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஒவ்வொரு காலையிலும் கேட்டுக்கொண்டிருந்தாள் குழந்தை. போகும் நாளன்று சீக்கிரமே ரயில் நிலையத்திற்கு சென்று விட்டார்கள். ரயில் வரும் திசையை கேட்டு அந்த பக்கமே பார்த்து கொண்டிருந்தாள். தண்டவாளங்களை பார்த்து இதிலா ரயில் வரும் என ஆச்சரியத்தோடு கேட்டாள். தூரத்தில் சின்ன புள்ளியாய் தோன்றி மெல்ல மெல்ல இரைச்சலோடு பெரிதான ரயில் அதிசயம் போல் இருந்திருக்க வேண்டும். தடக் தடக்கென கடந்து நின்ற அந்த நீண்ட இயந்திரம் பார்த்து ரயில் ரயில் என கத்தினாள். ரயிலின் உள்ளே அவர்கள் ஏறினார்கள். உட்கார இடம் பார்ப்பதில், ஜாமான்களை பத்திரமாக வைப்பதில் அம்மாவும் அப்பாவும் கவனமாக இருந்தார்கள். குழந்தை ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் ரயில் புறப்பட்டது. நாம இப்போ ரயில்ல போறோம் அப்பா நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் குழந்தையை பார்த்து சொன்னான். ரயில காணோம், குழந்தை அழ ஆரம்பித்தாள்.